வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. நிறைய வீடியோஸ் போட வேண்டியது இருக்குது. பட்டு மொட்டையும் சுருட்டையும் அவங்கவுங்க கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. நான் கூட சரிங்களா, அதனால தான் சில வீடியோஸ் மட்டும் தான் நம்மளால் போட முடியுது. பட் நிறைய டாபிக் இருக்குது நம்ம போட வேண்டியது. கொஞ்சம் நீங்கள் நிறைய பெரிய ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஸோ நிறைய வீடியோஸ் போடலாம். அதனால் கொஞ்சம் இந்த லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுலாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதரவு பெருசாக கிடைச்சதுன்னா நாங்களும் நிறைய வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதில் வந்து பர்டிகுலராக ஒன்று என்னென்னா கிரிக்கெட். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப பெரிய கேப் இருக்குது. ஸோ அதனால் கிரிக்கெட் பற்றி ஒரு டாபிக் போடலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா டூரு, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதுவும் ஃபஸ்ட் டைம் வந்து கௌதம் கம்பீர் அவர்கள் கோச்சாக சார்ஜ் எடுத்து T20 முடிச்சிட்டாங்க. தென் ஒன் டே இன்டர்நேஷ்னலில் பெரிய வாஷ் அவுட் மாதிரி ஆயிருக்காங்க. அதாவது 0 வெற்றி, ரெண்டு இன்னும் வந்து ஸ்ரீலங்கா. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. நிறைய பேர் இதை பற்றி வந்து நிறைய பேர் பாசிட்டிவாகவும் சில பேர் நெகட்டிவாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா கம்பீர் வந்து நல்லா சப்போர்ட் இருக்கும், ஸோ நல்லா இந்தியன் டீமை வழிநடத்துவார் அப்படின்னு சில பேரும், அதிகமானோர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பான கருத்தை தான் பதிவு பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அதோட உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பீர் அவர்கள் வந்து இது வரைக்கும் பெரிய அளவில் வந்து ஒரு கேப்டன்ஷிப்பில் வந்து ஒர்க் பண்ணது கிடையாது இந்தியன் டீமில். அவர் வந்து இதுக்கு முன்னாடி பெரிய ரெக்கார்ட்ஸ் அப்படின்னா சொல்கிற அளவுக்கு பெரிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எதிர் டீம் கூட அதிகமாக சண்டை போடுவார். அது வேணால் அவரோட ரெக்கார்டாக சொல்லலாம், எதிர் டீம் பிளேயர்ஸ் கூட. அது இல்லாமல் சில டைம் நம்ம டீம் பிளேயர்ஸ் கூடவே வந்து ஒரு நெருக்கமாக பழக மாட்டார். இன்ஃபேக்ட் இப்போவே ஆல்ரெடி விராட் கோலிக்கும் அவருக்கும் ஒரு கோல்டு வரை போயிட்டுருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து கௌதம் கம்பீர் வந்து ஏன் தான் அவர் வந்து ஒரு கோச்சாக பிசிசிஐ சூஸ் பண்ணாங்க அப்படின்றது வந்து இப்போ பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அவ்வளோ பெருசாக வந்து ஒரு கோச்சுக்கான எலிஜிபிளாக அவர் கிடையாது. ஜென்ரலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு கோச்சுக்கான தன்மை என்னென்னா கூலாக இருக்கணும், சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசணும், டீம் மெம்பர்ஸ் கிட்டலாம். இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஃபேஸ் சிரிக்கவே தெரியாது அவருக்கு. ஃபேஸே பார்த்தீங்கன்னா குறு குறு குருன்னு இந்த இது சிங்கம் புலியை வந்து வெறியாக காட்டில் சுத்தம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் குறு குறு குரு சுற்றிட்டே இருப்பார் அவர். அது வந்து ஒரு நெகட்டிவ் தான் ஒரு கோச்சுக்கு வந்து அது நெகட்டிவ். நார்மலாக வந்து ஒரு மனுஷனாக அது இருக்கலாம், அவங்களோட இயல்புன்னு வச்சுக்கோங்களேன். கோச்சுன்ற அப்படி ஒரு பிளேஸுக்கு வந்து அது நெகட்டிவ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீம் மெம்பர்ஸ் மட்டும் இல்லை, அது இல்லாமல் டீமோட பேக் அண்ட் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிசியோதெரபிஸ்ட் ஆகட்டும், இந்த டயட் கண்ட்ரோல், அந்த மாதிரி ஒரு பெரிய டீமே இருக்கும் உங்களுக்கு. டீம் மேனேஜர் அந்த மாதிரிலாம் ஒரு டீம் மேனேஜ்மெண்ட் டீமே இருக்கும். அவங்க கூடவும் நெருக்கமாக இருக்கணும். அவ்வளோலாம் இன்னும் கிரவுண்டு ஸ்டாஃப் இருப்பாங்க பாருங்கள், பிச்சு ரெடி பண்ணுறவங்க, அந்த பால் பாய்ஸ், அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஒரு நெருக்கமாக இருக்கிறவர் மட்டும்தான் கோச். அங்கே அப்படி இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து சாதிக்கவே முடியும்.
சரிங்களா? இவர் என்னமோ இந்த ஐபிஎல்ல வந்து ஐபிஎல் ட்ராஃபின்றது ஒரு கிளப்பு மேட்ச். அது வந்து ஒரு ப்ரைவேட் மேட்ச்சு. அது இன்டர்நேஷ்னலாக அது வந்து ஒரு ரெக்கார்டுக்காகலாம் எடுத்துக்கவே முடியாது. அது பியூர்லி வந்து கேம்பிளிங் சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்கிறாங்களேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே சொல்லியிருப்போம். அது மாதிரி அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதலாளிகளோட மேட்ச் அது. ஒரு ப்ரைவேட்டாக வந்து ஒரு 10-11 முதலாளி சேர்ந்து ஒரு 10 டீம் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அதில் ஒரு கப்பை வின் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்காகலாம் வந்து பிசிசிஐ இந்தியன் டீமோட கோச்சாக அவரை கொடுத்துருக்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. இது தொடர்ந்து தானே வந்து இந்தியன் டீம் வந்து பெரிய ஒரு சர்க்கிளில் போய் முடியும். அவருக்கு தெரியல எப்படி என்ன எந்த இடத்துக்கு யாரை பயன்படுத்தணும் என்ன பண்ணணும்னு தெரியல. இன்னும் ஒரு குரங்கு கையில் பூமாலை மாட்டின மாதிரி ஆகிப்போச்சு. இந்தியன் டீம்ன்றது பெரிய பூமாலை மாதிரி. ஏன்னா இன்றைக்கி வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் டீம் ஸ்ட்ராங்கான ஒரு கிரிக்கெட் டீம், நல்ல பிளேயர்களை கொண்ட டீம் அப்படின்னா அது இந்தியன் டீம் ஸ்டேஜில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமில் இன்றைக்கி வந்து தரமான பேட்ஸ்மேன் எடுத்துக்கிட்டாலே, நல்ல வேர்ல்டு கிளாஸ் தரமான பேட்ஸ்மேன் எடுத்துக்கிட்டாலே 30 பேர் இருப்பாங்க, போலிங் ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது வேர்ல்டு கிளாஸில் இன்டர்நேஷ்னலாக ஸ்ட்ராங்காக எல்லா டீமோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு தரமான பேட்ஸ்மேனை சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி இந்தியன் டீம் டெவலப் ஆகிருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒரு டீமை எடுத்துகிட்டு போயிட்டு கௌதம் கம்பீர் அப்படின்றவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு போகிறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ நடந்த இலங்கை கூட அந்த ஸ்ரீலங்கா மேட்ச்லேயே இவர் ஏசி ரூம் விட்டே வெளியே வரல. ஏசி ரூம்லேயே உட்காந்துட்டு அங்கேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியல. சனத் ஜெயசூர்யா பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டுக்கு முன்னாடியே பக்கத்துலேயே இருக்கும் டக் அவுட், அதில் உட்காந்துட்டு இது போயிட்டு சொல்லுங்கள், அதை போய் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளேயர்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அதான் ஒரு கோச்சு. அவர் அது இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், 96 வேர்ல்டு கப் வந்து ஸ்ரீலங்கா எடுத்தது தான் அதுக்கு பெரிய காரணம் சனத் ஜெயசூர்யா. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 முன்னாள் பெரிய ஒரு ரெக்கார்டு வச்சுட்டு இருக்க ஒரு பிளேயர்கிட்ட தான் வந்து கோச் என்ற பொசிஷன்லாம் கொடுக்கணும். இது வந்து இந்தியன் டீமோட பெரிய சர்க்கிளுக்கு இது ஒரு காரணமாக அமையும். இது எதிர்வரும் காலங்கள்லையும் இந்திய அணி இந்த மாதிரி பெரிய பெரிய தோல்விகளை தான் சந்திக்கும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். உங்களுடைய கருத்து எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.